காட்பாடியில் தனியார் பள்ளியில் 15 மாணவர்கள் ஒரே நாளில் சாதனைகள். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த மெட்டுக்குளம் பகுதியில் FIITJEE Global தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் இன்று Elite World Record, Asian Book of Records, Indian Book of Records, Tamilan Book of Records ஆகிய 4 சாதனை நிறுவனங்களின் சார்பில் ஒரே நாளில் 15 மாணவ மாணவிகள் தங்களது தனித்திறன்களை வெளிப்படுத்தி சாதனை படைத்தனர். இதில் நேத்ரன் என்ற 5ஆம் வகுப்பு மாணவர் 20 நிமிடங்களில் அதிகப்படியான யோகாசனங்களை பானை மீது நின்று செய்து காட்டினார். இதேபோல் 7ஆம் வகுப்பு மாணவர் அஜய் ஆதவன் வில்வித்தையில் 2 மணி நேரத்தில் இலக்கை நோக்கி 400 அம்புகளை எய்து சாதனை படைத்தார். இதேபோல் லக்ஷனா என்ற 9ஆம் வகுப்பு மாணவி பல்வேறு நடனங்களை 1 மணி நேரத்தில் ஆடி சாதனை புரிந்தார். இதேபோல் பிரகான் என்ற UKG மாணவர் படங்களை பார்த்து 15 நிமிடங்களில் 100க்கும் மேற்பட்ட பொருட்கள், பழங்கள், பறவை இனங்களை சொன்னார். இதேபோல் 15 மாணவர்கள் ஒவ்வொருவரும் தங்களது தனித்திறன்களை குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளாக வெளிப்படுத்தி சாதனைகளை புரிந்தனர். மேலும் பல்வேறு தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வெள்ளூர் பேஜ் ஈகிளை போர்ட்டுடன் இணைந்திருங்கள்.
Muskmelon, chikoo, custard apple, jackfruit, peachy, pear, plum, peach, strawberry, blueberry, raspberry, kiwi, apricot, jackfruit, avocado, fig, dates, coconut, star fruit, cherry, mosambi, lemon pie, passion fruit, amla, tamarind, apple, rose apple, Kumquat, rambutan, Blueberry.
Stop moving there. It's stuck there. It's stuck.
Tadasana with Namaskara Mudra. Tadasana with Urdhva Namaskara Mudra. Tadasana with Chin Mudra. Tadasana with Anjali Mudra behind. Lateral stretch. Lateral.